ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 31.1.2024 புதன்கிழமை அன்று மாலை 5:30 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பொரியல், பாயாசம் மற்றும் கேசரி ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அக்ரஹாரம் பகுதியில் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி நாகம்மா, மலேசியா. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் 7871399100. நன்றி, வணக்கம்.